Srakadika aasai serial நாளைக்கான ப்ரொமோவில் பார்த்துட்டிங்கன்னா முத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னே வித்யா பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே முத்துவை கலாய்க்கிறாங்க. இதனால டென்ஷனான மீனா பார்த்தீங்கன்னா தொடப்பத்தெல்லாம் பிடுங்கி பிசிறிட்டு, என்னங்க நீங்கள் ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் ஏதோ 2 நாள் வீட்டில் இருந்தீங்க, அதுக்காக இந்த வேலையெல்லாம் செய்யணுமா, இதெல்லாம் எங்களோட வேலைங்க, நீங்கள் இதெல்லாம் செய்ய வேணாம், நீங்கள் கொஞ்சம் போய் உக்காருங்க அப்படின்ற மாதிரிலாம் திட்டி அனுப்ப, இல்லை மீனா நான் சும்மா இருக்கல அதனால தான் செஞ்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சும்மா இருக்கீங்க, ஏதோ நம்மளுக்கு போதாத காலம், ஏதோ உங்கள் லைசன்ஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க, அதுக்காக நீங்கள் ஒன்றும் சும்மா இல்லை, இத்தனை நாளாக நீங்கள் சம்பாரித்து வீட்டுக்கு கொடுத்துன்னு தானே இருந்தீங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் இதெல்லாம் நினச்சி கவலைப்படுறீங்க, போய் அப்படி உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே அண்ணாமலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, டேய் முத்து எதுக்காகடா உன்னை நீயே தாழ்த்தி பேசுகிற, நீ எப்பவுமே வந்துட்டு பெரிய ஆள்றா, நீ எப்பவுமே வந்துட்டு உன் சொந்த முயற்சியில் வந்து உழைச்சி முன்னேறி வந்திருக்க, அதனால் வந்துட்டு நீ எதை நினச்சும் கவலைப்படாத, இதுவும் கடந்து போகும்னு நினச்சி நீ கடந்து போயிட்டே இரு, அப்போ தான் நீ வாழ்க்கையில் முன்னேறுவ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி மோட்டிவேட் பண்ண. சரின்னு சொல்லிட்டு முத்துமே பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் லைசன்ஸ் வாங்கிடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த டைமில் தான் போலீஸ் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வருது. இதெல்லாம் பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா பதறி போயிட்டு, எதுனா சார் திருப்பி எதனா மாட்டி விட்டுட்டானா என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்ஸ்பெக்டர் ஒன்று இழுத்துட்டு வர சொன்னார், வாடா அப்படின்ற மாதிரி இழுத்துட்டு போக, இதை பார்த்த உடனே மீனா பார்த்தீங்கன்னா எதுக்காக சார் அவனை இழுத்துட்டு போகிறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவர் இருந்துட்டு, ஏம்மா நேற்று கான்ஸ்டபிள் வீட்டுக்கு போயிட்டு பிரச்சனை பண்ணியிருக்கான், அப்படி இருக்கும்போது இழுத்துட்டு வராமல் அவனை வீட்டில் வைக்க சொல்கிறீங்க, இன்ஸ்பெக்டர் அவனை ஜெயிலில் தள்ளத்துக்கு கூப்பிட்டு வர சொன்னார் அப்படின்ற மாதிரி சொல்லி இழுத்துட்டு போக, உடனே மீனாவுமே பதறி போயிட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடியே வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸ்டேஷனுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா யார் பேச்சுக்குமே கேட்காது, ஏன்டா நீ அவ்வளோ பெரிய ரவுடி ஆகிட்டியா, பாரு நீ என்னென்ன பண்ணி வச்சிருக்க எப்படின்னு சொல்ல அருண் எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு, ஏன்டா உன் லைசன்ஸை கேன்சல் பண்ணி உன் கொழுப்பு அடங்கலையா, போய் கான்ஸ்டபிள் வீட்டில் பிரச்சனை பண்ணுவா அப்படின்ற மாதிரி கேட்க, சார் அவர் தான் சார் பழைய பகையை மனசில் வச்சுட்டு வேணும்னே என் லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டார் சார், அதனால தான் சோகம் தாங்க முடியாமல் குடிச்சிட்டேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடா என்ன அது இதுக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணம் வச்சுட்டே இருக்கியா, நீ என்ன சொன்னாலுமே வந்துட்டு நீ பண்ண தப்பு தான், நீ ஒன்று 6 மாதமான ஜெயிலில் தள்ளினா தான் நீ எல்லாம் திருந்துவ அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க. உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மீனாவுமே வந்துடுறாங்க. சார் சார் அவர் மேலே எந்த தப்பும் இல்லை சார், அவர் எதுவும் சோகத்தில் தெரியாமல் பண்ணிட்டார் சார், மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் காலில் விழ அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, எந்திரிம்மா, எப்போ பாரு வந்துட்டு உன் புருஷனுக்காக நீ கெஞ்சுறதே வேலையாக போச்சு, உன் புருஷன் அவ்வளோ நல்லவனாக இருந்தால் அவனை திருந்தி ஒழுங்காக இருக்க சொல்கிறது தானே, தேவையில்லாத எதுக்கு போய் அவர் வீட்டில் போய் பிரச்சனை பண்ணார், கண்டிப்பாக இது வந்து கேஸ் ஆகுமா, ஏன்னா வந்துட்டு வீடியோ எவிடன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது, இது இல்லாத நிறைய பேர் அங்கே பார்த்துருக்காங்க, அதனால கண்டிப்பாக உன் புருஷன் 6 மாதமான ஜெயிலில் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. உடனே மீனாவுமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கான்ஸ்டபிள் காலில் போயிட்டு விழுந்து, சார் சார் நீங்களாலும் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள் சார், உங்களுக்கு என்னன்னு சொல்லி உண்மை தெரியும், தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்கள் சார், உங்கள் பொண்ணாக இருந்தால் நீங்கள் இப்படி தான் விட்டு இருப்பீங்களா, கொஞ்சம் யோசிச்சு கண் காட்டுங்க சார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி மீனா அழுதுகிட்டே இருக்கா. அவருமே வந்து பார்த்தீங்கன்னா மனசு தவளாமல், சார் சார் அவர் மேலே எந்த தப்பும் இல்லை, அருண் தான் வந்துட்டு லைசன்ஸ் கேன்சல் பண்ண சொல்லி வற்புறுத்தினார், ஆனால் அன்றைக்கி உண்மையிலேயே வந்துட்டு வண்டியில் பிரேக் பிடிக்கல சார், அதனால தான் அவன் வந்து இடிச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி உண்மையை சொல்லிடுறாங்க. இதனால் அருணுமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தலையை குனிஞ்சிட்டு இருக்க. இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா உண்மை தெரிஞ்ச உடனே, யோ அருண் என்ன பண்ணிட்டு இருக்க, நீ இப்படியெல்லாம் கூட பண்ணுறியா, எதானா உங்களுக்கு 2 பேருக்குள்ளே பகை இருந்தால் அதை பேசி சமாளிக்க பார்க்கணும், இல்லைன்னா டியூட்டி இல்லாத டைமில் போய் நீங்கள் 2 பேரும் ஏதோ ஒன்று பண்ணிருக்கணும், ஆனால் இது விட்டு போட்டு டியூட்டி டைமில் இவன் மேலே தப்பாக போய் கேஸ் கொடுத்து இப்போ பாரு எந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிது அப்படின்ற மாதிரி சொல்லு. சார் அது இல்லை சார், இவன் வேணும்னே சார் வஞ்சிங் பண்ணிட்டு என் மேலே வந்து அன்றைக்கி மோத பார்த்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல. அப்போ அவர் சொல்கிறது என்ன பொய்யா? ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற? உன்னை பற்றி எனக்கு இவ்வளோ நல்லவனா நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அருண். இதனால் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கெட்ட பேர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கேன் சார். நான் தான் ஃபஸ்ட் வந்து சொல்லிட்டு இருக்கல சார், அன்றைக்கி வேணுமுன்னே பிரேக் பிடிக்காதனால தான் சார் வந்து மோதினேன். மற்றபடி அவர் மேலே எந்த இதுவுமே இல்லை சார். அவர் தான் வந்து பழைய பகையை மனசில் வச்சுட்டு என்ன பழி வாங்குறார் சார் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, யோ இதெல்லாம் நமக்கு தேவையா? நம்ம டிபார்ட்மெண்ட் ஆளு, நீ இப்படி தப்பு பண்ணலாமையா அப்படின்னு சொல்லிட்டு அருணை பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக திட்டுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். Thank you.